க.பொ.த உயர்தர மாணவர்களுக்கான திருக்குறள் பற்றிய அறிமுகம். தமிழிலுள்ள நீதி நூல்களுள் உலகப் புகழ் வாய்ந்த ஒப்பற்ற நூலாக விளங்குவது திருக்குறளாகும். சங்கமருவிய கால முற்பகுதியில் எழுந்ததாக கருதப்படும் இந்நூலில் கூறப்படாத கருத்துக்களே இல்லை எனலாம். காலதேச வர்த்தமானங்களை கடந்து எந்நாட்டவர்க்கும் எச்சமயத்தார்க்கும் பொதுவான கருத்துக்களை திருக்குறள் தந்துள்ளது. தமிழில் இந்நூலின் கருத்துக்களை எடுத்தாளாத அறிஞர்களும் புலவர்களும் மிக குறைவு. அதனை போற்றாத தமிழ் புலவரும் இல்லை. சர்வதேச அமைப்பான ஐக்கிய நாடுகள் தாபனத்தின் யுனெஸ்கோ நிறுவனம் திருக்குறளை உலக பொது நூலாக அங்கீகரித்துள்ளது. இத்தகைய சிறப்பமைந்த தமிழ் நூலினை திருவள்ளுவர் ஆக்கியளித்துள்ளார். தமிழகத்தின் திருமயிலாப்பூரில் வாழ்ந்தவர் அவர். நெசவாளர் குடும்பத்தினர். அவரின் படி சொற்றவராத பத்தினி வாசுகி அம்மையார், பெற்றோர் ஆதியும் பகவனும் இவ்வாறான திருவள்ளுவரின் வாழ்க்கை பற்றிய செய்திகள் கர்ண பரம்பரையாக வழங்கி வருகின்றன. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடென பாரதியாரும் வள்ளுவரை போற்றியுள்ளார். திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் ஐம்பத்தி மூன்று புலவர்கள் திருவள்ளுவரையும் திருக்குறளையும் போற்றியுள்ளனர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளும் ஒன்று. இதனை முப்பாநூல், உத்தரவேதம், தெய்வ நூல், திருவள்ளுவர், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை என அழைப்பர். தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிமேலழகர், பரிதி, திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர் ஆகிய பதின்மர் இந்நூலுக்கு உரை கண்டுள்ள போதிலும் நால்வர் உரைகள் மாத்திரமே இன்று கிடைப்பனவாய் உள்ளன. திருக்குறள் உரைகளிலெல்லாம் பரிமேலழகர் உரையே சிறந்ததென்பர். தற்காலத்தில் திருக்குறளுக்கான உரைகள் பல்வேறு அறிஞர்களாலும் எழுதப்பட்டுள்ளன. திருக்குறள் ஏழு சீர்களை கொண்ட ஒன்றே முக்கால் அடியினாலான குறள் வெண்பாவினால் ஆக்கப்பட்டதாகும். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் ஆகிய முப்பெரும் பிரிவுகளை உடையது. நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் பத்து பத்து பாக்களாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களையும் கொண்டது. இந்நூல் முழுவதற்கும் முறையே கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் ஆகிய அதிகாரங்கள் நான்கும் பாயிரமாக விளங்குகின்றன. முப்பத்தெட்டு அதிகாரங்களில் பாயிரம் நான்கு, இல்லறவியல் இருபது, துறவறவியல் பதிமூன்று, ஊழியல் ஒன்று ஆகிய பிரிவுகளை உள்ளடக்கி அறத்துப்பால் அமைந்துள்ளது. அதே போன்று அரசியல் இருபத்தஞ்சு அதிகாரம், அங்கவியல் முப்பத்தி ரெண்டு அதிகாரம், மொழிவியல் பதிமூன்று அதிகாரம் ஆகிய பிரிவுகளை கொண்டதாக எழுபது அதிகாரங்களில் பொருட்பால் விளங்குகிறது. காமத்துப்பாலானது களவியல் ஏழு அதிகாரம், கற்பியல் பதினெட்டு அதிகாரம் ஆகிய இருபத்தைந்து அதிகாரங்களை கொண்டதாகும்.
திருக்குறள் ஒரு மரத்தின் இரு கிளைகள் போன்று மனிதன் செல்ல வேண்டிய நன்மை தரும் வழியையும் செல்லக்கூடாத தீமை தரும் வழியையும் எடுத்து எம்புகிறது. அன்பே பண்பாகவும் அறமே பயனாகவும் திகழ்வது இல்லறமென்றும் அதற்கு அன்புடைமை, விருந்தோம்பல், ஒப்புரவறிதல், ஈகை போன்றவை சிறந்த அறங்கள் என்றும் கூறுகிறது. அருளே பண்பாகவும் வீடு பேறே பயனாகவும் விளங்கும் துறவறத்துக்கு அருளுடைமை, மெய்யுணர்வு, அவாவின்மை, தவம், துறவு முதலான பண்புகள் இன்றியமையாதன என்கிறது. அத்துடன் ஊழின் பெரு வலிமையையும் காட்டுகிறது. பொருட்பாலின் அரசியல், அமைச்சியல், அரணியல், கூலியல், படையியல், நட்பியல், குடியியல் ஆகிய ஏழு பகுதிகளிலும் அரசனுக்கு இருக்க வேண்டிய பண்புகள், அவன் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்பவற்றையும் அவனுக்குரிய அங்கங்கள் ஆறுனதும் இயல்புகள், கடமைகள், பண்புகள் ஆகியவற்றையும் கூறியுள்ளது. மேலும் ஒழிபியலில் குடிமை தொடங்கி கயமை வரையுள்ள பதிமூன்று அதிகாரங்களில் எக்காலமும் பொருந்தக்கூடிய வாழ்வியல் உண்மைகள் கூறப்பட்டுள்ளன. தமிழர் வாழ்வியலை களவு, கற்பு என இரு பகுதிகளாக வகுத்து கற்பனை சிறப்போடும் கலைநயத்தோடும் நாடகப் பண்போடும் உணர்ச்சி செறிவோடும் பாடிய குறட்பாக்கள் காமத்து பாலுக்குரியவை. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. அகர முதல கூடி முயங்கப்பெறின். இந்நூலினை அற இலக்கியமாக, அறிவிலக்கியமாக, உணர்ச்சி இலக்கியமாக கருத முடிகிறது. உலகில் உள்ள மொழிகளுள் பொருளுக்கும் இலக்கணங்கூறிய பெருமை கொண்ட மொழியாக தமிழை அணி செய்த திருக்குறள் நூல் தமிழர்களின் அழியாத சொத்தாகும். இது முப்பதுக்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்புகளை கண்டுள்ளது. மேலும் ஒரே மொழியில் பலர் மொழிபெயர்ப்புகளையும் செய்துள்ளனர். நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானு பங்கி, சென்னாப்போதார், பெருநாவலர் முதலான பல பெயர்களால் திருவள்ளுவர் அழைக்கப்பட்டுள்ளார். இதனால்தான் வள்ளுவன் தன் தந்த திருமறையை தமிழ் மாதின் இனிய உயர்நிலையை உள்ளந்தெளிவுற போற்றுவோமே, நெஞ்சில் உத்தமராகி நின்றொழுகுவோமே என வியந்து பாராட்டியுள்ளார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். நன்றி. நமது Tamil Nimalan யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மீண்டும் புதியொரு பதிவிலே உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.